அப்புறம் முக்கியமாக இப்போ எல்லாருக்கிட்டையும் இருக்கிற டவுட் என்ன அப்படின்னா, அந்த Test tube baby அப்படின்னா என்ன அப்படின்ற ஒரு இது இருக்குது. இது வந்து ஒரு குழந்தையின்மைக்கு ஆல்டர்னேட்டிவாக வந்த ஒரு ஆப்ஷன்ஸ். அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் மேம்.
டெஸ்ட் டியூப் பேபிங்கிறது ஒரு அருமையான டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ். வந்து நிறைய பேருக்கு இன்றைக்கி அதுதான் ஒரு வரப்பிரசாதமாக இருக்குது. அந்த காலத்தில் அது வந்து லேடிக்கு ரெண்டு டியூப்லேயும் பிளாக் இருக்கலாம், இல்லை அவங்களுடைய கருமுட்டையில் உடைய குவாலிட்டி குறைஞ்சிருக்கலாம், இல்லை கர்ப்பப்பையே ஃபார்ம் ஆகாமையும் இருக்கலாம், கர்ப்பப்பையில் சில டிஃபெக்டிவ் ஃபார்மேஷன்ஸ் இருக்கலாம், இல்லை ஹஸ்பண்டுக்கு செமனில் விந்துவே இல்லாமல் இருக்கலாம். இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு எல்லாமே வந்து Test tube baby தான் ஒரு சொல்யூஷன். ஸோ இது எப்போ போகணும், எப்போ வந்து நார்மலாக கன்சீவ் ஆக முடியாது அப்படின்னா Test tube baby போகணும் அப்படிங்கிறத வந்து ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு இந்த பேசிக் இவாலுவேஷன்லாம் எடுத்துட்டோன்னா, சில பேருக்கு அந்த டியூப்ஸில் பிளாக் இருக்கிறவங்க, ரெண்டு பக்கம் டியூப்லேயும் பிளாக் இருக்கிறவங்க அது தெரியாமையே நேச்சுரலாக ட்ரை பண்ணுறோன்ட்டு அஞ்சு பத்து வருஷத்தை வேஸ்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அப்போ அவங்களுக்கு ஏஜ்னால வரக்கூடிய மற்ற பிரச்சனைகளும் ஆட் ஆகிக்கும். ஸோ அப்போ அவங்க வந்து Test tube baby போனாலுமே அவங்களுக்கு சக்ஸஸ் வரதுக்கான வாய்ப்புகள் குறைஞ்சிரும். இதுவே அவங்க வந்து அந்த பிரச்சனையை ஆரம்பத்திலே கண்டறிஞ்சு முதல்லயே Test tube baby போயிருந்தாங்கன்னா அவங்களுக்கு இன்னும் சீக்கிரமாகவே நல்ல சக்ஸஸ் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எப்போ Test tube baby போகணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். டிலே பண்ணாமல் போகணும்.
ஓகே. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி மெத்தடில் ப்ரெக்னென்ட் ஆகுறாங்கன்னா அவங்களுக்கு நார்மல் டெலிவரி ஆக சான்சஸ் இருக்கா மேம், இல்லை சிசேரியன்?
அஃப்கோர்ஸ் இப்போ Test tube baby போயிட்டாங்கங்கிறதுக்காக அவங்களுக்கு சிசேரியன் தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. முதல் மூன்று மாதங்கள் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஹையாக இன்டென்சிவாக கேர் பண்ணுவோம். அதுக்கு பிறகு அவங்க பொதுவாக நார்மல் ப்ரெக்னென்சி மாதிரி தான் அவங்கள டீல் பண்ணணும். அன்லெஸ் அவங்களுக்கு வேறு ஏதாவது ஹை ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் இருக்குது. உதாரணத்துக்கு கர்ப்பப்பை ரொம்ப வீக்காக இருக்கிறவங்க, கர்ப்பப்பை வாய் ஓப்பனாக இருக்கிறவங்க, இல்லை வேறு ஏதாவது medical comorbidities like high B P, high blood sugar, இந்த மாதிரி ஏஜில் அதிகமான ஏஜில் வந்து இப்போ Test tube baby பண்ணியெல்லாம் வராங்க நாற்பது வயசில். ஸோ இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு ஹார்ட் டிசீஸ் இருக்கலாம், சுகர் இருக்கலாம், பிபி இருக்கலாம். இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் சேரும்போது இவங்களுக்கு வந்து நார்மல் டெலிவரி போகிறதுக்கான வாய்ப்புகள் குறையுது. இல்லை டெஸ்ட் டியூப் பேபியில் சில நேரங்களில் இந்த நஞ்சு கொடி வந்து கீழே இம்ப்ளான்ட் ஆகிடும். ஸோ அது அந்த மாதிரிலாம் இருக்கும்போது அவங்களுக்கு வந்து சிசேரியன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதர்வைஸ் இந்த மாதிரி ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் இல்லாதவங்களுக்கு தாராளமாக நார்மல் போகலாம். எதனால் அவங்க நார்மல் போக தயங்குவாங்க அப்படின்னா, இது ஒரு ப்ரெஷியஸ் ப்ரெக்னன்சி, ரொம்ப வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்து கன்சீவ் ஆயிருக்காங்க, இன்னொரு தடவை அவங்களால இவ்வளோ ஃபைனான்ஸ் பண்ண முடியுமான்னு தெரியாது. அப்படி இருக்கும்போது இந்த ரிஸ்க் எடுக்க வேண்டாம்னு சொல்லி சிசேரியன் போகிறவங்க தான் அதிகம்.
ஆனால் அது அப்படி பொதுவான கருத்தாக இல்லாம அது ஒவ்வொருத்தரோட பொறுத்துன்னு சொல்கிறீங்க.
கரெக்ட் கரெக்ட்
ஓகே. இப்போ நீங்கள் உங்ககிட்ட பேசுனதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ப்ரீ மேரிட்டல், அதாவது கல்யாணத்துக்கு முன்னால் ஒரு கவுன்சிலிங் போனால்
கண்டிப்பாக அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்மளை அறியாமையே நம்ம உடம்புல சில பிரச்சனைகள் இருக்கலாம், பாதிப்புகள் இருக்கலாம். ஸோ அதெல்லாமே ப்ரீ மேரிட்டலாக ஒரு கவுன்சிலிங்கோ ஒரு ஃபுல் பாடி செக்கப்போ பண்ணிக்கிட்டோம்னா, சின்ன வயசுலேருந்து அன்டயக்னோஸ்டாக ஒரு ஹார்ட் டிசீஸ் இருக்கலாம், நமக்கு அது தொந்தரவே கொடுக்காம இவ்வளோ நாள் இருந்திருக்கலாம். சிம்பிளாக ஒரு டெஸ்ட்டில் வந்து அதை தெரிஞ்சுக்கலாம். இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்ச பாடியில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, அதாவது ஒரு சுகர் இருக்குது, சின்ன வயசுலேருந்து சுகர் இருக்குது, பிபி இருக்குது, இல்லை சின்ன வயசுலேருந்து ஃபிட்ஸ் இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க அதுக்கான மெடிசின்ஸ் எடுத்துகிட்டு இருக்கும்போது சில மெடிசின்ஸ் வந்து ப்ரெக்னன்சியில் சேஃப் கிடையாது. அதாவது நம்ம கர்ப்பப்பையில் குழந்தைக்கு வந்து அது போய் சேரும் அந்த மருந்து. ஸோ எந்த மாதிரி மருந்து எடுத்தால் அது குழந்தைய அப்ரோச் பண்ணாது, குழந்தைக்கு எந்த பாதிப்பும் உண்டு பண்ணாதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அது ஒரு கவுன்சிலிங் எடுத்து கரெக்டாக டாக்டர்கிட்ட வந்து கரெக்டான முறையில் அந்த ட்ரக்ஸை சேஃப் ட்ரக்ஸாக மாற்றிட்டு அதுக்கு பிறகு கன்சீவ் ஆகிறது நல்லது. அதே மாதிரி அன்கண்ட்ரோல்ட் பிளட் சுகர் இருக்கிறவங்க கண்டிப்பாக பிளட் சுகரை நார்மலைஸ் பண்ணிட்டு தான் கன்சீவ் ஆகணும். இல்லைன்னா குழந்தை உருவாகும் போதே ஹார்ட் ப்ராப்ளம்ஸு, பிரெயின் சரியாக உருவாகாமல் போகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வரலாம். அதே மாதிரி ஃபிட்ஸுக்கு மெடிசன் எடுக்கிறவங்க இவங்களுமே சேஃபான மெடிசின்ஸ், ப்ரெக்னென்சிக்கு சேஃபான மெடிசின்ஸை ஸ்விட்ச் ஓவர் ஆகிட்டு இல்லை ஃபிட்ஸ் வராமல் கொஞ்ச நாள் நல்லா குறைச்சிட்டு அதுக்கு பிறகு கன்சீவ் ஆகிக்கிறது நல்லது.
நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, ஏற்கனவே மருந்து மாத்திரைகள் அவங்க தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா அந்த டாக்டர்ஸ் எந்த கன்சல்டன்ட்டோ அவங்கக்கிட்டேயே நம்ம அது அட்வைஸ் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க ஃபாலோ பண்ணுறது நல்லது.
கண்டிப்பாக.
ஓகே, இது வந்து ஜெனட்டிக்காக இந்த மாதிரி இன்ஃபர்டிலிட்டி, அதாவது குழந்தையின்மை பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா மேம்?
ஜெனட்டிக்கா அப்படின்னா அதுக்கான வாய்ப்புகள் கம்மி தான். சில நேரங்களில் யூட்ரஸ் ஃபார்மேஷனில் சில டிஃபெக்ட்ஸ் இருக்கும். இது வந்து அவங்க ப பிறவியில் வயிற்றுக்குள்ளே மதரோட வயிற்றுக்குள்ளே இருக்கும்போதே ஃபார்ம் ஆகிருக்கும் அந்த யூட்ரஸ். அதில் வந்து அந்த ஃபார்மேஷன் டிஃபெக்டிவ் ஃபார்மேஷனாக இருந்தால் அதனால குழந்தையின்மை வரலாம். பட் அதர்வைஸ் ஜெனட்டிக்காக இது வர்றதுக்கான வாய்ப்பு கம்மி.